Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிறேன்? நேற்று 1000வது மேட்ச் நடந்துருச்சுங்க பிகேஎல்ல. What an achievement, what a milestone. Amitabh பச்சன்லாம் வந்திருந்தார் நேற்று. பிகேஎல் ஸ்டார்ட் ஆகி 10 வருஷம் ஆக போகுது 10th சீசனில். And Bengal Warriors versus Bangalore Bulls தான் விளையாண்டாங்க. 1000வது மேட்ச் உங்களுக்கு தெரியும், 1000th match. 35-29இல் பெங்கால் வாரியர்ஸ் ஜெயிச்சிருச்சு. அதை பற்றி பேச போறியாரில்ல, அதை பற்றி பேசல. அதுக்கு அடுத்த மேட்சை நம்ம பசங்க 4 பேர் விளையாண்டாங்களே, தமிழ்நாடு பாய்ஸ், அதை பற்றி நான் பேசலாம் எப்படி? Right, second match Jaipur Pink Panthers versus U Mumba 31-29, 2 பாயிண்டில் தோத்துட்டாங்க. But neck and neck last moment வரைக்கும் போச்சு. Fantastic match. Again கடைசியில் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு சீக்கிரமாக ஒரு ரைடு எடுத்து முடிச்சுட்டு வந்து அவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா சான்ஸ் கொடுக்கணுன்றதை you Mumba கடைசி நேரத்தில் கோட்டை விட்டது ஒரு சின்ன எரரு. அதனால தான் அவ்வளோ க்ளோஸாக வந்து விட்டாங்க ஆக்சுவலாக. அண்ட் அவங்கள்ட்ட ஈரானி ரைடர் ஒருத்தர் இருந்தார், ஹைதர். அவர் 2 பாயிண்ட் ரைடு எடுத்தாருங்க 38வது நிமிஷத்தில். அதனால 29-28 ஆச்சு. இல்லைன்னா 4-5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருந்திருந்தாங்க. அந்த ரைடு எடுத்துக்க ரொம்ப க்ளோஸாக வந்தது, ஜெயிக்கக்கூடியது. அதே மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 35வது நிமிஷம் நினைக்கிறேன். அவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பாருங்கள், 3 பேரும் தள்ளி டேஷ் பண்ணுறாங்க, அவர் கோடத்தோட போகிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பார்ட் உங்களுக்கு அந்த ஆரஞ்சு லாபியில் இருந்தாகணும், ஃபுல் பாடி வெளில போயிடக்கூடாது. அவர் கடைசி நேரத்தில் ரைட்டு கையை கோடை துறத்துக்கு முன்னாடி ரைட்டு கையை லாபியில் வைக்கிறாரு, எட்ஜ் ஆஃப் the lobby, அந்த ஆரஞ்சுக்கு இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. இது பேர் தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது. ஏன்னா அந்த 2 பாயிண்ட் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு அந்த இடத்துல கை வச்சுட்டு அதுக்கப்புறம் ரீப்ளே போட்டு தான் பார்த்தாங்க, ரிவ்யூலாம் எடுத்தாங்க. அந்த 2 point was also crucial. And 29-26 ஆச்சு, அப்போ 29 போயிட்டாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் சின்ன சின்ன presence of mind, common sense prevails. அந்த இடத்துல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 40 மினிட்ஸ் கேமில் இது ஒன்றும் 50 ஒரு ஒன் டே மாதிரியோ டெஸ்ட் மேட்ச் மாதிரியோ இல்லை, எப்போ வேணால் பேசலாம், செஷன் பை செஷன் விளையாடுறதுக்கு 40 மினிட் டக்கு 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 டக்குன்னு போயிடும். ஸோ அந்த இடத்துல அர்ஜுன் தேஷ்வால் ரியலி ஸ்டூடெண்ட், நேற்று அவர் தான் லீடு வேறு பண்ணார், ரொம்ப நல்லா விளையாண்டார் அவர். விஸ்வநாத் நல்லா விளையாண்டார் அவர். அண்ட் மும்பைக்கு மோஸ்ட்லி டிஃபென்ஸில் தான் இருந்தார் அவர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக டிஃபெண்டராக தான் இருந்தார். அப்புறம் தான் ரைடு போகணும். ரைடு போனதே 22வது நிமிஷம் தான் நினைக்கிறேன், சரியா எனக்கு ஞாபகம் கரெக்ட் பண்ணுங்க. அண்ட் 4 தமிழ் பாய்ஸ் சொன்னீங்களே, யாருன்னு கேட்பீங்க. அஃப்கோர்ஸ் நம்ம விஸ்வநாத். விஸ்வநாத் அந்த ஒரு பாயிண்ட் பிரமாதமாக அவர் டிஃபென்ஸ் எடுக்கும்போது ஒரு ஃபுல் டீமும் தட்டி கொடுத்தது. சுரேந்தர் சிங் ஆகட்டும், அவங்க கேப்டனு குமான் சிங், எவ்ரி ஒன். சரி, விஸ்வநாத் மும்பைக்கு வந்து விஸ்வநாத், முகிலன் அண்ட் முகிலன் சண்முகம் அண்ட் கோகுல கண்ணன், இந்த 3 பேர் விளையாண்டாங்க. அங்கே அஜித் குமார் விளையாண்டார் இவங்களுக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பார்த்தாரு. அஜித் குமார் ஒரு பாயிண்ட் எடுக்கும்போது அமிதாப் பச்சன் இதில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்க்கணுமே. அந்த மனுஷன் சூப்பர், ரொம்ப நல்லா இருந்தது. தன் பையனோட டீம் அது, அபிஷேக் பச்சன் டீமு. நம்ம பையன் அங்கே அஜித் குமார் பாயிண்ட் எடுக்கும்போது 2 பேரை டேக்கிள் பண்ணி எடுத்தார் ஒரு பாயிண்ட். பிரமாதம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் அமிதாப் பச்சன் இந்த வயசுலேயும் வந்து கிரவுண்டில் வந்து சப்போர்ட் பண்ணுறாருன்னா பாருங்க எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு. Even big big stars and all, right. And Zafar Danish அவர் ரொம்ப நல்ல பிளேயர். இரண்டு ஒரு இன்ஜூரி ஆகிட்டார் நடுவில். அதுதான் ஒரு மெயின் ரீசன் இங்கே 2 பாயிண்ட்ல தோத்ததுக்கு. இல்லைன்னா ஜெயிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. Is a fantastic player. நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன ஸ்பீடு, என்ன சுறுசுறுப்பா, டக்கு டக்கு டக்குன்னு சிட்டி ரோபோ மாதிரி பறக்கிறாரு இங்கேயும் அங்கேயும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு இன்ஜூரி ஆகிடுச்சு. இன்ஜூரி ஆகியும் ஒன்று நீ ஸ்ப்ரேலாம் அடிச்சுட்டு வந்து விளையாண்டாரு. பட் அவர் வரும்போதே தெரிஞ்சது கொஞ்சம் நொண்டுற மாதிரி இருந்து நல்லது வெளில கூப்பிட்டார் கோச். திருப்பி அது பெரிய விஷயமாகி அப்புறம் நவீன் எக்ஸ்பிரஸ் பாருங்க அவுட் ஆஃப் the tournament. போன season Pawan out of the tournament, அதே மாதிரி ஆகிடும். ஏன்னா எல்லாருக்குமே இன்னும் 10 10 மேட்சஸ் பாக்கி இருக்குது. அது நல்லா தெரியும் கோச்சுக்கு. வெளில கூப்பிட்டார், நீ வேணாம் இன்ஜூர் பிளேயர் விளையாட வேணாம், வெளில வந்துரு, ரொம்ப இன்ஜூரி ஆகிட போகுதுன்னு. அஜித் குமார் அந்த சூப்பர் டேக்கல் நான் சொன்னது அது அமிதாப் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. மொத்தத்தில் it was a very very interesting game. ரெண்டு கேப்டனுமே இவ்வளோ ஒரு ஒரு பாயிண்ட் தான் பார்த்தீங்களா. லீடர்ஷிப் எவ்வளோ முக்கியம்னு. நமக்கு சாகர் பாயிண்ட் எடுக்கிறாரு, மேட்ச் தோத்துட்ருக்கோம். லீடர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது கண்டிப்பாக. அனிமேட்டடாக இன்னும் வெரி எனர்ஜெட்டிக்காக போகும்போதெல்லாம் சொல்லி சொல்லி அனுப்புறாரு. சுரேந்தர் சிங் ஆகட்டும், அவங்களோட கேப்டன் ஆகட்டும், சுனில் அண்ட் நேற்று அர்ஜுன் தேஷ்வால் தான் கேப்டன்ஷிப் பண்ணார். அவங்க சுனில் ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார். அர்ஜுன் தேஷ்வால் 11 பாயிண்ட், அஜித் குமார் 7, ரேசா மீர் பகார்கி அவர் ஒரு 3 பாயிண்ட்டு, சுனில் ஒரு பாயிண்ட்டு அண்ட் சாகுல் குமார் 4 பாயிண்ட். இவங்க தான் ஸ்கோர் பண்ணது அர்ஜுன் இதுக்கு ஜெய்ப்பூருக்கு. மும்பைக்கு குமான் சிங் எப்போ அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார். அவர்லாம் ஆப்ஷனில் வந்தார், தமிழ் தலைவாஸ் எடுக்கவே இல்லை. எனிவே குமான் சிங் 10, ஜஃபர் தானிஷ் 4, விஸ்வநாத் 3, கோகுலகண்ணன் 2, முகிலன் சண்முகம் 1 அண்ட் அவங்க கேப்டன் சுரேந்தர் சிங் 1. த்ரூ அவுட் ஃபுல் 40 மினிட்ஸ் விளையாண்டாங்க. முகிலன் சண்முகம் ஆகட்டும், கோகுல கண்ணன் ஆகட்டும், அந்த மாதிரி தான் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். பாருங்க, நம்ம ஓன் டீம் தமிழ் தலைவாசில் வந்து ஒரு பிளேயர் அபிஷேகம் மட்டும் வச்சு விளையாடிட்டு அவரும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, என்னத்தை பண்ணுறது? இதுதான் நேற்று நான் பார்த்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருந்தது நம்ம பசங்களை அங்கே போய் கலக்கிறது, 4 தமிழ் பாய்ஸ். உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்தது வருது பாட்னா பைரேட்ஸ் வருது தமிழ் தலைவாஸ். நீயும் விடாமல் போட்டுட்டு இருக்கப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், ப்ரிவியூ ஆகட்டும், ஸ்டார்டிங் 7 ஆகட்டும், அதுன்னு என் கடமையை நம்ம செய்வோம், கோச் அவர் கடமையை செய்யட்டும். தமிழ் தலைவாஸ் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் மேட்ச் ப்ரிவியூ நெக்ஸ்ட் வருது பாட்னா பைரேட்ஸ் வருது தமிழ் தலைவாஸ். புரிய பார்த்த திரும்ப like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.